ஒரு பேன் வச்சுட்டு வதக்கிறதுக்காக ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். அதில் 1 ஸ்பூன் அளவுக்கு மல்லி, அரை ஸ்பூன் சோம்பு, ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு கசகசா, அரை ஸ்பூன் மிளகு, 6 போல் முந்திரி பருப்பு, 2 ஏலக்காய், 2 கிராம்பு, 2 துண்டு பட்டை. இதை வறுத்துக்கலாம். இது லைட்டாக அந்த மணம் வர மாதிரி வறுத்ததுக்கப்புறமா ஒரு பெரிய வெங்காயம், ஒரு துண்டு தேங்காய், இதையே நல்லா வதக்கிக்கலாம். அவ்வளோதான். இந்த தேங்காய் வந்து ரொம்ப பொன்னிறமெல்லாம் வதங்க வேணாம், சும்மா லைட்டாக வதக்கிக்கிட்டால் போதும். அந்த வெங்காயம் வதங்குற அளவுக்கு இந்த தேங்காயை வதக்கினா போதும். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஆற வச்சு அரைச்சிடலாம். குக்கர் வச்சுட்டு நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சதுமே 2 ஏலக்காய், 2 கிராம்பு, 2 துண்டு பட்டை, கொஞ்சம் கல்பாசி, பிரிஞ்சிலை சேர்த்துடலாம். கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு பெரிய வெங்காயம். வெங்காயம் நல்லா வதங்கினதுமே தக்காளி, ஒரே ஒரு தக்காளி சேர்த்துக்கிட்டால் போதும். அதிகமாக தக்காளி சேர்த்தா புளிப்பாயிரும், அதனால் கம்மியாக சேர்த்தா போதும். தக்காளி போட்டதுக்கப்புறம் ஒரு 3/4 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட். அடுத்து சிக்கன் சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு 150 கிராம் அளவுக்கு சிக்கன் சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் மஞ்சள் தூள், கொஞ்சமாக உப்பு. இதை வதக்கிடுவோம். சிக்கன் தக்காளி எல்லாம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ மசால் பொடி சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் சாதா மிளகாத்தூள், அரை ஸ்பூன் காஷ்மீரி மிளகாத்தூள், கொஞ்சம் காரத்துக்காகவும் கொஞ்சம் கலருக்காகவும். அடுத்து மல்லித்தூள் 1, 1.5 ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துருக்கேன். மசால் போட்டு இதை நல்லா வதக்கியாச்சு. இந்த டைமில் நம்ம தண்ணி சேர்த்துருவோம். இப்போ குக்கர் மூடி போட்டுடலாம். முன்னாடியே உப்பு போட்டு தான் வதக்கியிருக்கோம், அதனால் இப்போ உப்பு வேண்டாம். நம்ம மசாலாலாம் அரைக்கிறப்போ சேர்த்துக்கலாம். ஒரு 2 விசில் விட்டு வேக வச்சுக்கலாம். நம்ம வதக்கின தேங்காய், மல்லி, சீரகம்லாம் பார்த்திங்கன்னா நல்லா ஆறிடுச்சு. இதை அரைச்சி எடுத்துருவோம். 2 விசில் விட்டு சிக்கனும் அந்த மசால் போட்டு சிக்கன் நல்லா வெந்துருச்சு பாருங்கள். இந்த டைமில் மறுபடியும் ஸ்டவ் ஆன் பண்ணிடணும். ஆன் பண்ணதுக்கப்புறமா நம்ம அரைச்சோம் இல்லையா பேஸ்ட்டு, அதையே இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துருவோம். இப்போ தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துடலாம். முதல்ல போட்ட உப்பு பத்தாது, அதனால் ரெண்டாவது உப்பு போட்டு இப்போ நல்லா கொதிக்க விட்டுறலாம். ஒரு 10 நிமிஷத்துக்கிட்ட நல்லா வேகட்டும். பாருங்கள், சூப்பரான ஒரு சால்னா ரெடி. இது பிரியாணிக்கு, பரோட்டாக்கு, அப்புறமா ஏதாவது சப்பாத்தி, இட்லி, தோசை, இந்த மாதிரி எல்லாத்துக்குமே இந்த சால்னா ரொம்ப நல்லாயிருக்கும். கொஞ்சமாக கறி போட்டு இந்த அளவுக்கு நீங்கள் சால்னா செஞ்சீங்கன்னா சூப்பராக இருக்கும். இப்போ கடைசியாக இறக்க போகிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் மல்லித்தழையும் புதினாவும் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துடலாம். கொஞ்சம் புதினாவும் இதில் சேர்த்துக்கிட்டிங்கன்னா அந்த மணம் இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். அவ்வளோதான், சூப்பரான ஒரு சால்னா ரெடி. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம்.